சென்னையில் ஒட்டப்பட்ட போஸ்டரால் பெரும் பரபரப்பு. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக ஒட்டப்பட்ட போஸ்டர் தற்போது மிகப்பெரிய வைரலாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தற்கூரி என்று விமர்சனம் செய்திருந்தார். அதிமுகவினர் அண்ணாமலை பேனரை கிழிப்பது, கொடும்பாவி எரிப்பு, ஆட்டுக்குட்டி முகமூடி அணிவிப்பது என விதவிதமான போராட்டங்களில் ஈடுபட்டு வர்றாங்க. இதனைத் தொடர்ந்து வடசென்னை அதிமுக மாவட்ட செயலர் ராஜேஷ் அண்ணாமலையை அரசியல் முதிர்ச்சி இல்லாத கன்னடிகா என்று அச்சிட்டு ஆட்டுக்குட்டியை தோளில் சுமக்கும் பன்றவா வேஷத்தில் அண்ணாமலை புகைப்படம் போட்டு போஸ்ட் ஒட்டி மிகப்பெரிய வைரலாக்கி இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து விமர்சித்து வரும் அண்ணாமலையை விமர்சிக்கும் வகையில் அவர் கன்னடர் என்பதை விளக்கும் வகையில் கன்னடிகா என்று விமர்சனம் செய்து போஸ்ட் ஒட்டப்பட்டிருப்பு தற்போது பரபரப்பை ஏற்படுகிறது அப்படின்னு. அரசியல் முதிர்ச்சி இல்லாத கன்னடிகா அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சென்னை வடக்கு மாவட்ட செயலர் ராஜேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியான ஒரு போஸ்டை அடித்து விட்டிருக்கிறார். இதுதான் தற்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவையும் சரி, அதே போல அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் சரி, யார் பேசினாலும் அவர்களை அதிமுக சும்மா விடமாட்டார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒரு தகவல். இதுலையும் கூடுதலாக எடப்பாடி பழனிசாமியை தற்கூரி என அண்ணாமலை விமர்சனம் செய்திருந்தார். இதுதான் தற்போது மிகப்பெரிய விசுரூபம் எடுத்திருக்கிறது அப்படின்னு. அண்ணாமலை நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து ஒரு கட்சியில் தொண்டனாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி மாநில தலைவர் பதவிக்கு வரவில்லை என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாது. சாதாரண ஒரு தொண்டனாக ஆரம்பித்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்ற பாதை கொண்டு சென்று தற்போது அதிமுகவுடைய உச்சகட்ட பதவியான பொதுச் செயலாளர் பதவியிலே அமர்ந்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் அனுபவங்கள் தான் நமது அண்ணாமலையுடைய வயசாக இருக்கும் அப்படின்னு கூட நமது அதிமுக சொல்லிட்டு வர்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.